நிறைய பேர் தலையில இருந்து முடி கொட்டுறது, தலையில் Dandruff, இது மூலமாக நிறைய பேர் வருத்தப்படுவாங்க. ரூமை க்ளீன் எல்லாம் பண்ணும்போது நிறைய முடி அங்கே இங்கே எல்லாம் கொட்டி கிடக்கும். அது பார்க்கும்போது ஏன் இவ்வளோ என் தலைமுடி தலையில இருந்து முடி கொட்டுறது அப்படின்னு நமக்கே ஃபீலிங் ஆகும். இதுக்கெல்லாம் ஆயுர்வேதிக்கு ஆயுர்வேதத்தில் நிறைய மூலிகைங்க இருக்குது. பட்டு நமக்கு இந்த காலத்தில் இல்லைன்னா நமக்கு ஹோம்லேயே யூஸ் பண்ணுற மாதிரி ரொம்ப சிம்பிளான ஆனால் ரொம்ப எஃபெக்டிவான ஒன்று இருக்குது. அது நமக்கு எல்லாருக்கும் தெரியறது தான் வெந்தயம்னு சொல்லும். வெந்தயம் நார்மலாக நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுறது, நம்ம சாம்பார் வைக்கும்போது, நம்ம மீன் குழம்பு வைக்கும்போது இதுலெல்லாம் நம்ம போடுற மாதிரி போடுற இது வெந்தயம். அது நம்ம ஒரு பன்னிரெண்டு மணி நேரம் ஊற வைக்கணும். தண்ணி எடுத்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் அது கொஞ்சம் தண்ணியில் ஒரு பன்னிரெண்டு மணி நேரம் ஊற வைக்கணும். ஊற வச்சதுக்கப்புறம் ஒரு மிக்சரில் போட்டு நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கணும். நல்லா கிரைண்ட் பண்ணிவிட்டு அதில் ஒரு ஒன் டேபிள் ஸ்பூன் ஹனி கூட ஆட் பண்ணணும். ஏன்னா ஹனியும் ரொம்ப நல்லது தான் தலைக்கு. இதனால் ஒன் டேபிள் ஸ்பூன் ஹனி கூட அதுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ரெண்டுமே சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம குளிக்கிற டைமில் தலையில் நல்லா தேய்ச்சி பிடிக்க வைக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் இல்லாட்டி மூணு நிமிஷம் அவ்வளோ டைம் வச்சா போதும். ஒரு வாரத்துக்கு ரெண்டு வாட்டி இல்லாட்டி மூணு வாட்டி பண்ணுறது ரொம்ப நல்லது. தலையில் இருக்கிற என்னென்ன ப்ராப்ளமாக இருந்தாலும் சரி, முடிய முடியை பொறுத்த வரைக்கும் என்னென்ன ப்ராப்ளம் இருந்தாலும் உங்களுக்கு இதே போதும். நிறைய ஷாம்பூஸ் இருக்குது, நிறைய ஹேர் ஆயில்ஸ் இருக்குது, நிறைய சோப்பு இருக்குது. இதெல்லாம் நம்ம தலையில் தேய்க்கிறது வாங்குறது. பட் இதில் எவ்வளோ பேருக்கு இது Dandruff இல்லை முடி கொட்டுறது கம்ப்ளீட்டாக சரியாக இருக்குது அப்படின்னு கேட்டால், யூஸ் பண்ணும்போது கொஞ்ச நாள் நல்லாயிருக்கும், மறுபடியும் அதே யூஸ் பண்ண வேண்டியிருக்கும். இல்லாட்டி அது நமக்கு சரியாகாது. இது நம்ம நாட்டில் இருக்கிற பழைய காலம் காலத்திலே இருந்து யூஸ் பண்ணின்னு இருக்கிற மூலிகை. இது நம்ம தெரியாமல் அது இதுன்னு சொல்லிட்டு வாங்கி தலையில் தேய்ச்சி பல வித பலவிதமான புது புது ப்ராப்ளம்ஸ் நம்மவே க்ரியேட் பண்ணுறது. நம்ம நாட்டில் இருக்கிற மூலிகை நம்மையே தெரியணும். தெரியும்போது தான் நமக்கு வந்துட்டு நம்ம மூலிகையோட மகத்துவம் புரியும். ஆயுர்வேதத்துக்கு அது தனி ஒரு இது இருக்குது. இது ரொம்ப சிம்பிளான எல்லாருக்குமே வீட்லேயே பண்ணுற மாதிரி இருக்கிறது தான் வெந்தயம். யூஸ் பண்ணுங்க. Thank you. Thank you for வாட்சிங் this video.